அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. யாருடைய வாழ்க்கையில் தீராத கஷ்டங்கள் இருக்குதோ, கவலைகள் இருக்குதோ, தீராத நோய்கள் இருக்குதோ, கடன் பிரச்சனை இருக்குதோ, அவங்கெல்லாம் இப்போ நான் சொல்லக்கூடிய எளிமையான ஒரு விஷயத்தை செய்வதன் மூலமாக நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையே மேஜிக் போட்ட மாதிரி மாறும் அப்படின்னே சொல்லாங்க. நான் சொல்லக்கூடியது பார்த்திங்கன்னா சாதாரணமான ஒரு முறை தான். ஆனால் செய்யக்கூடிய நாளானது ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்திய சக்தி வாய்ந்த நாளாக இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு 100% பலனை வந்து கொடுத்துரும். சரி, அது என்ன முறை, ஏன் அந்த நாளில் செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தரலாம். நாளைய நாள் மிக மிக விசேஷம் வாய்ந்தது. நாளைக்கு நமக்கு அக்டோபர் மாதத்தின் 10ஆம் தேதி, புரட்டாசி மாதத்தின் 24ஆம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டுக்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாகவே கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக நாளைக்கு நமக்கு 1010 அப்படிங்கிற தேவதை எண்ணுக்கான சேர்க்கை வந்து இருக்குது. இது வந்து மாதம் மாதம் நமக்கு வரும். அதாவது தேதியிலையும் மாதத்துலேயும் ஒரே நம்பர் வருது இல்லையா, அது எல்லாமே நமக்கு தேவதை நாள் அப்படின்னே சொல்லலாம். இப்போ செப்டம்பர்னு எடுத்துக்கிட்டால் அதில் 9ஆம் தேதி 9வது மாதங்கிறதுனால மேட்சிங்காக வந்துடும். இப்போ இது அக்டோபருங்கிறதுனால 10வது மாதம், இதில் 10ஆம் தேதி அப்படிங்கிறது நமக்கு தேவதை நாளாக வந்து அமைஞ்சிருக்குது. அதுவும் இந்த நாளில் அமைஞ்சிருக்கிறது தான் இன்னும் சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக நாளைக்கு நமக்கு சங்கடகர சதுர்த்தி அப்படிங்கிறதும் வந்து இருக்குதுங்க. அது மதியம் 12:38 வரைக்கும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கிருத்திகை நட்சத்திரம் பார்த்திங்கன்னா இரவு 10:51 வரைக்கும் இருக்குது. இதெல்லாம் சேர்ந்து தான் இந்த நாளை வந்து விசேஷம் வாய்ந்ததாக மாற்றி இருக்குது. சக்தி வாய்ந்த இந்த நாளில் நீங்கள் காலையில் எழுந்ததும் குளிச்சுட்டு நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வரியை மட்டும் நீங்கள் வெறும் வயிற்றில் சொல்கிறது சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். ஒருவேளை காலையில் வெறும் வயிற்றில் சொல்கிறதுக்கு நீங்கள் மறந்துட்டீங்க அப்படிங்கும்போது, அசைவமெல்லாம் சாப்பிடல அப்படிங்கும்போது நாளைய நாளில் இரவுக்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் இதை சொல்லி பலனடையலாம். நம்ம சேனலில் எப்போதுமே விசேஷமான நாளில் குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் சொல்கிறது வழக்கம் இல்லையா, அதை வந்து நான் உங்களுக்கு அடுத்த பதிவில் வந்து கொடுக்குறேன். அதன்படி நீங்கள் குளித்து முடிச்சுட்டு கூட இப்போ நான் சொல்லக்கூடிய இதை வந்துட்டு நீங்கள் சொல்கிறது இன்னும் சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் இல்லையா, வெறும் வயிற்றில் ஒரு சில விஷயங்கள் நம்ம செய்யும்போது அது நமக்கு 100% பலனை கொடுக்கும், மிராக்கல்ஸ் வந்து ஏற்படுத்தும் அப்படின்னுட்டு. அதனால தான் முடிஞ்ச அளவுக்கு உணவு எதுவும் எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி இதை வந்து சொல்லுங்கள் அப்படின்னு வந்து சொல்கிறேன். சரி, இப்போ வந்து நீங்கள் பீரியட்ஸாக இருந்தாலுமே சரி, நீங்கள் வந்து குளிச்சிருங்க. குளிச்சுட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சுத்தமாக இருக்கக்கூடியவங்க வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றுவதற்கு வாய்ப்பு கிடச்சிச்சு அப்படின்னா தீபம் வந்து ஏற்றிடுங்க. அதன் பிறகு வடக்கு திசை, அதாவது நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துட்டு நான் சொல்லக்கூடிய இதை வந்து சொல்லுங்கள். ஓம் ஆனைமுகத்தானே போற்றி, ஓம் ஆறுமுகனே போற்றி, ஓம் ஆனைமுகத்தானே போற்றி, ஓம் ஆறுமுகனே போற்றி, ஓம் ஆனைமுகத்தானே போற்றி, ஓம் ஆறுமுகனே போற்றி. இதை வந்துட்டு சொல்லுங்கள். எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்கள். எண்ணிக்கை கணக்கெல்லாம் நீங்கள் வச்சுக்கவே வேண்டாம். உங்களுக்கு சொல்ல சொல்ல இன்னும் சொல்லிக்கிட்டே இருக்கணும் போல் தோணுச்சுன்னா நீங்கள் அப்படியே வந்து ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்துக்கு கூட சொல்கிறது நல்லது. விநாயகருக்குரிய அந்த பெயரையும் நாம் இந்த இடத்துல சொல்லியிருக்கிறோம். முருகப்பெருமானுக்குரிய பெயரையும் வந்து சொல்லியிருக்கிறோம். இப்படி சொல்லி முடிச்சுட்டு விநாயகர் பெருமான் மற்றும் முருகப்பெருமானுடைய அருளால் என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை விதமான கஷ்டங்களும் துன்பங்களும் இன்றோடு தொலையட்டும் அப்படின்னு சொல்லி மனதார நீங்கள் இன்னொரு முறை வந்து வேண்டிக்கோங்க.
இன்னும் பெட்டரான ரிசல்ட் கிடைக்கணும் அப்படின்னா கையில் வந்து கொஞ்சம் அரிசியோ இல்லை ஒரு சிறு துண்டு வெல்லமோ இல்லை சர்க்கரையோ இது மாதிரி ஏதாவது ஒன்றை உள்ளங்கையில் வச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு அதன் பிறகு அந்த பொருளை நீங்கள் வெளியில் எறும்புகள் வரக்கூடிய இடத்துல தூவி விடுறது இன்னும் சிறப்பான பலனை வந்து கொடுக்கும்.
அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். உங்களுக்கு டைம் இருக்குது, கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருப்பீங்க அப்படிங்கும்போது இப்போ நான் சொன்ன ஆனைமுகத்தானே போற்றி ஆறுமுகனே போற்றி அப்படிங்கிறத ஒரு ரூல்டு ஷீட்டோ அல்லது அன்ரூல்டு ஒயிட் ஷீட்டோ ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு ப்ளூ கலர் பேனாவை பயன்படுத்தி நீங்கள் எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை எழுதுறது இன்னும் சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். என்னடா அது ரொம்ப சிம்பிளாக இருக்குது, இதை சொன்னால் நம்ம கஷ்டம் தீந்துருமா அப்படின்லாம் சந்தேகப்படாதீங்க. ஒவ்வொரு வார்த்தைக்குமே ஒரு சக்தி உண்டு. இதை சொல்வதன் மூலமாகவே உங்களுடைய அத்தனை விதமான பிரச்சனைகளும் வந்து நீங்கும். கூடவே மறக்காமல் நான் சொல்ல போகிற அந்த குளியல் முறை பரிகாரத்தையும் நாளைய நாளில் எடுத்துக்கிறது 4 திசைகள்லேருந்து உங்களுக்கு பணவரவு ஈர்த்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த பதிவு குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.